ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீல நரோத்தம தாஸ் தாகூர் பற்றி பார்க்கலாம். அவங்களுடைய குருநாதர் ஸ்ரீல லோகானந்த கோஸ்வாமி. இந்த லோகானந்த கோஸ்வாமி ஒரே சமயத்தில் சைத்தன்ய மகாபிரபுவையும் ஸ்ரீல ரூப சனாதன கோஸ்வாமிகளையும் அடுத்தடுத்து பிரிய வேண்டி வந்தது. உடல் ரீதியாக அவங்கள பார்க்க முடியாமல், அந்த சகவாசம் இல்லாமல் ரொம்ப தாங்க முடியாத ஒரு பிரிவு துயரில் மூழ்கிட்டார். இதனால் ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்தார். அதாவது எங்கேயாவது ஒதுங்கி போய் நம்ம பாட்டுக்கு நாம ஜபத்தை பண்ணுவோம், மற்றபடி யார்கிட்டேயும் நாம் நெருக்கம் வச்சுக்க வேண்டாம், யாரையும் சீடனாக வச்சுக்க வேண்டாம், யாருக்கிட்ட இருந்தும் நாம் சேவை பெற வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்து பிருந்தாவனத்தில் போய் நாம ஜபத்தில் இறங்குறார். அந்த சமயம்தான் நரோத்தம தாஸ் தாகூர் அவரை சந்திக்க போகிறார். இதையெல்லாம் கேள்விப்பட்டு சந்திக்க போகிறார். நரோத்தமர் ஒரு இளவரசர். அவங்களுடைய அப்பா கிருஷ்ணானந்த தத்தா, அம்மா நாராயணி தேவி. இவர் தான் வாரிசு, ராஜ்யத்துக்கு இவர் தான் வாரிசு. ஆனால் இவர் என்ன பண்ணுறார், உறவினர் ஒருத்தர்கிட்ட பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டு இவர் பிருந்தாவனத்துக்கு வந்துட்டார். இப்போ லோகானந்த சுவாமியை பார்த்து தீட்சை கேட்குறார். அவர் ஏற்கனவே முடிவெடுத்துட்டார், யாருக்கிட்ட இருந்தும் சேவையை பெறக்கூடாது, நம்ம இப்படி தனித்து இருந்துருவோம் அப்படின்னு முடிவெடுத்து வாழ்கிறவர். இவர் தீட்சைக்காக எவ்வளோ முயற்சி செய்தார், அவர் தரலை. ஆனாலும் அவர் விடலை நரோத்தமா. அந்த ஏக்கத்தில் யாருக்கும் தெரியாமல் தம்முடைய மானசீக குரு லோகானந்தா சுவாமிக்கு சேவை செய்ய ஒரு உபாயம் அவர் கண்டுபிடிச்சார். அது என்னென்னா, அந்த குருநாதர் அதிகாலையில் யமுனையில் குளிக்க போகிறார். அதுக்கு முன்னாடி இயற்கை உபாதைக்காக எங்கே போகிறாருங்கிறத கண்டுபிடிச்சி அந்த இடத்த தினமும் ரகசியமாக சுத்தம் செய்து வைக்கிற ஒரு திட்டத்தை அவர் கை கொண்டார் நரோத்தமர். ஒரு இளவரசராக இருந்து இந்த காரியத்துக்கு முடிவெடுத்தார். அதே போல் தினமும் செய்தார். பல நாட்கள் இப்படி நடக்குது. தற்செயலாக ஒரு நாள் எப்படியோ இதை பற்றிய ஒரு சிந்தனை லோகானந்த சுவாமி கோஸ்வாமிக்கு வந்தது. யாரோ இதை சுத்தம் பண்ணுறாங்களோன்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்காக ராத்திரி ஒரு புதரில் மறைஞ்சிருந்தார்.
சீக்கிரமாக வந்து அங்கே மறைஞ்சிருக்கிறார். அப்போ தான் பார்த்தா ஸ்ரீல நரோத்தம தாஸ் தாகூர் மெதுவாக வந்துட்டு சப்தமே வரக்கூடாதுங்கிறதுனால தன்னுடைய வெறுங்கையால் விரல்களை விளக்கு மாதிரி அப்படி விரித்து பரற்றி அந்த இடத்த சுத்தம் பண்ணுறார். இதை பார்த்ததுமே அதிர்ந்து போன லோகானந்த கோஸ்வாமி தன்னை அறியாமல் ஓ நரோத்தமா அப்படின்னு சத்தமாக குரல் எழுப்புகிறார். அப்போது நரோத்தமருக்கு அதிர்ச்சி. ஆகா, பல முறை நாம் தீட்சை கேட்டு குருநாதர் தரலை, இப்போ இதை வேற பார்த்துட்டார், இனி நீ பிருந்தாவனத்தில் இராதன்னு அவர் சொல்லிட்டா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். அந்த பயத்தில் ரொம்ப மிரண்டு போய் இருக்கிறார் நரோத்தமர். அப்போ லோகானந்தா கிட்ட ஓடி வந்து, என்ன காரியம் பண்ணுற, நீ ஒரு இளவரசன், இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லி அவர் கண்கலங்க இவருக்கு பதில் சொல்கிறார் நரோத்தமர். நான் இளவரசன்லாம் கிடையாது, என்னுடைய ஆன்மீக குரு நீங்கள் ஒரு மகாராஜா, உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணியாள் நான். என்னுடைய பௌதிகமான செல்வ பின்னணிகள், சுகபோகங்கள் இதுகளையெல்லாம் நான் தூக்கி போட்டுட்டு வந்ததே உங்களுடைய தொடர்பில் நான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி தன்னை ஒப்படைக்கிறார். அந்த குரு அப்போ தான் ஏற்றுக்கிறார், நரோத்தமதாஸ் தாகூரை ஏற்றுக்கிட்டார். இப்படி ஒரு உணர்ச்சி பரவசமிக்க சந்திப்புக்கு பிறகு நரோத்தமதாஸ் தாகூர் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுறார். இப்படி அவர் தீட்சை பெற்றதை நம்ம வரலாற்றில் பார்க்குறோம். நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். அவருடைய புத்தகங்களும் இருக்குது. அதில் பிரேம பக்தி சந்திரிகா, அதாவது சந்திரனின் கதிர்கள் இருக்க அந்த கதிர்களை பிரேமைக்கு ஒப்பிட்டு நிறைய பாடல்களை நிறைய கருத்துக்களை எழுதியிருக்கிறார். நல்ல ஒரு கவிஞர். இப்படியாக லோகானந்த சுவாமிகிட்ட தீட்சை பெற்ற நரோத்தமனுடைய குறிப்புகள் இருக்குது. 1520 பிறந்திருக்கிறார் நரோத்தமதாஸ். ஹரே கிருஷ்ணா.